வகுப்பு சிறப்பு தமிழில் இயல் 1 கவிதை இல்லை ஃபஸ்ட்டு பாடம் கவிதை ஒரு பார்வை. இந்த பாடத்துள்ள ஒன்லைன் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு மொழியின் மேன்மையான வெளிப்பாடு என்பது எது? ஆன்சர் கவிதை. ஒரு மொழியின் மேன்மையான வெளிப்பாடு என்பது கவிதை. ரெண்டாவது கொஸ்டின், ஒரு மொழியின் மாண்பும் செறிவும் அழகும் அம்மொழியின் டேஸ் கொண்டே மதிப்பிடப்படுகின்றன. ஆன்சர் கவிதைகளை. ஒரு மொழியின் மாண்பும் செறிவும் அழகும் அம்மொழியின் கவிதைகளை கொண்டே மதிப்பிடப்படுகின்றன. மூணாவது கொஸ்டின், சரியான கூற்றுகள் எவைன்னு கேட்டிருக்கிறாங்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு, மொழியின் அனைத்து கூறுகளையும் கொண்டு உருவாகும் கலை கவிதையைப் போல் வேறேதும் இல்லை. செகண்டு, தமிழ் சமூகத்தின் பாரம்பரியமிக்க பண்பாட்டின் வேர்கள் தமிழ் கவிதைகளின் வழியாகவே கிளை விரிக்கின்றன. ஆன்சர் இரண்டும் சரி. அதாவது மொழியின் அனைத்து கூறுகளையும் கொண்டு உருவாகும் கலை கவிதையைப் போல் வேறெதும் இல்லை. தமிழ் சமூகத்தின் பாரம்பரியமிக்க பண்பாட்டின் வேர்கள் தமிழ் கவிதைகளின் வழியாகவே கிளை விரிக்கின்றன சொல்கிறாங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், இயற்கை சார்ந்த மக்கள் வாழ்வியலை கொண்ட கவிதைகள் டேஸில் தான் முதன் முதலில் எழுதப்பட்டன. ஆன்சர் தமிழில். இயற்கை சார்ந்த மக்கள் வாழ்வியலை கொண்ட கவிதைகள் தமிழில்தான் முதன் முதலில் எழுதப்பட்டன. அடுத்த கொஸ்டின், தமிழரின் உயர்ந்த நாகரிக செழுமைக்கு அடிப்படையாக அமைந்தவை எக்கால கவிதைகளாகும்? ஆன்சர் சங்ககால. தமிழரின் உயர்ந்த நாகரிக செழுமைக்கு அடிப்படையாக அமைந்தவை சங்ககால கவிதைகளாகும். 6, அகம் புறம் சார்ந்த சங்ககால கவிதைகள் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன? ஆன்சர் பத்துப்பாட்டு எட்டுத்தொகை. அகம் புறம் சார்ந்த சங்ககால கவிதைகள் பத்துப்பாட்டு எட்டுத்தொகை என வழங்கப்படுகின்றன. சங்ககால கவிதை நூல்களில் பெரும்பாலும் பயின்று வரும் பா வகைமைகள் யாவை? ஆன்சர் ஆசிரியப்பா வலிப்பா ஆசிரியப்பா வஞ்சிப்பா கலிப்பா. சங்ககால கவிதை நூல்களில் பெரும்பாலும் பயின்று வரும் பாவகைமை ஆசிரியப்பா வஞ்சிப்பா கலிப்பா. 8, குறுந்தொகை பத்துப்பாட்டில் ஒன்றாகும். சரியா தவறா? ஆன்சர் தவறு. குறுந்தொகை பத்துப்பாட்டில் ஒன்றாகும் சொல்லிக்கிறாங்க. ஆன்சர் தவறு. குறுந்தொகை எட்டு தொகை நூல்களில் ஒன்று. 9, குணகடல் திரையது பறைதபு நாரை திண்தேர் பொறையன் தொண்டி முன்றுறை ஐரை ஆரிரை கணவந்தாங்கு சேயல் அரியோட் படர்தி நோயை நெஞ்சே நோய்ப்பா லோயே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் அதன் ஆசிரியர் கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் குறுந்தொகை மற்றும் பரணம். நூல் குறுந்தொகை. இந்த பாடலை பாடியவர் பரணர்.
பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனுக்கு குடபுலவியனார் அறிவுரை கூறும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனுக்கு குடபுலவியனார் அறிவுரை கூறும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்த கொஸ்டின், நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. இந்த பாடலை பாடியவர் குடபுலவியனார். நீரின்றி அமையா யாக்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. 12. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் குடபுலவியனார். பாடல் புறநானூரில் உள்ள பாட்டு. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. 13. நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் புறநானூறு குடபுலவியனார். நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு குடபுலவியனார். சங்க மருவிய காலத்தில் உருவான நூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் 18 கீழ்கணக்கு நூல்கள், அதாவது அறவியல் நூல்கள் எப்படி வேணால் சொல்லலாம். சங்க மருவியல் காலத்தில் உருவான நூல்கள் 18 கீழ்கணக்கு நூல்கள் என அழைக்கப்படுகின்றன. அடுத்த கொஸ்டின், உலகளாவிய அறிஞர்களால் ஒப்பற்ற நூலென ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருக்குறள் 18 மேற்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். இக்கூற்று சரியா தவறா? ஆன்சர் தவறு. ஏன்னா திருக்குறள்ங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று, 18 மேற்கணக்குங்கிறது தவறு. அடுத்து பின்வரும் கூற்றுகளுக்கு உரிய விடை கூறுக அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு, இவை வாழ்வியல் அறங்களை கற்பிப்பவை. 2, வெண்பா என்னும் யாப்பு வகைமையில் அமைந்தவை. 3, சங்க காலத்திற்கு பின் தோன்றியவை. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா 18 கீழ்கணக்கு நூல்கள். 18 கீழ்கணக்கு நூல்கள் வாழ்வியல் அறங்களை கற்பிப்பவை, வெண்பா என்னும் யாப்பு வகைமையில் அமைந்தவை, சங்க காலத்திற்கு பின் தோன்றியவை. அடுத்த கொஸ்டின், மன்னர்களை பாடிய காலம் மாறி குடிமக்களை கவிதையின் பாடுபொருளாய் கொண்டெழுந்தவை டேஸ். ஆன்சர் காப்பியங்கள். மன்னர்களை பாடிய காலம் மாறி குடிமக்களை கவிதையின் பாடுபொருளாக கொண்டெழுந்தவை தான் நம்ம காப்பியங்கள். அடுத்து காப்பிய கவிதைகள் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? இவை காதல், வீரம், அறம் என அனைத்தையும் பாடிச் செல்கின்றன. 2, உரையோடு கலந்த கவிதைகளை அறிமுகம் செய்தவை இவை. 3, பிறப்பின் வேற்றுமையொழிப்பு, பசியின்றி வாழ்தல், வாழ்வின் நிலையாமை என காப்பிய கவிதைகளின் தளம் பரந்துபட்டது. ஆன்சர் அனைத்தும் சரி. காப்பிய கவிதைகள் பற்றி சரியான கூற்றுல எல்லாமே சரி. இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். இந்த காப்பிய கவிதைகள் காதல், வீரம், அறம் என அனைத்தையுமே பாடி செல்கிறது. உரையோடு கலந்த கவிதைகளை அறிமுகம் செய்தவையே இந்த காப்பியங்கள் தான். பிறப்பின் வேற்றுமையொழிப்பு, பசியின்றி வாழ்தல், வாழ்வின் நிலையாமை என காப்பிய கவிதைகளின் தளம் பரந்துபட்டது.
அடுத்த கொஸ்டின், மாந்தருக்கு அறமே நிலையானது என்பதை குறிக்கும் காப்பியம் எது? ஆன்சர் மணிமேகலை. மாந்தருக்கு அறமே நிலையானது என்பதை குறிக்கும் காப்பியம் மணிமேகலை. அடுத்த கொஸ்டின், இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வளவிய வான்பெருஞ் செல்வமும் நில்லா என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் மணிமேகலையில் சிறைசை காதை. இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வளவிய வான்பெரும் செல்வமும் நில்லா நூல் வந்து மணிமேகலையில் சிறைசை காதை. புத்தேள் உலகம் புதல்வரும் தாரார் மிக்க அறமே விழுத்துணை ஆவது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் மணிமேகலையில் சிறைசை காதை. புத்தேள் உலகம் புதல்வரும் தாரார் மிக்க அறமே விழுத்துணை ஆவது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை சிறைசை காதை. அடுத்த கொஸ்டின், காப்பிய கவிதைகளுக்கு பின் இயற்றப்பட்ட தமிழ் கவிதைகளின் பாடுபொருள் யாரை நோக்கியதாக அமைந்திருந்தது? ஆன்சர் கடவுளை. காப்பிய கவிதைகளுக்கு பின் இயற்றப்பட்ட தமிழ் கவிதைகளின் பாடுபொருள் வந்து கடவுளை நோக்கியதாக அமைந்திருந்தது. அடுத்து, பக்தி வழியே பயணித்து கொண்டிருந்த தமிழ் கவிதைகள் பின்னர் டேஸ் என்னும் புதிய வடிவில் மக்களிடம் பேசத் தொடங்கின. ஆன்சர் சிற்றிலக்கியங்கள். பக்தி வழியே பயணித்து கொண்டிருந்த தமிழ் கவிதைகள் பின்னர் சிற்றிலக்கியங்கள் என்னும் புதிய வடிவில் மக்களிடம் பேசத் தொடங்கின. அடுத்து, சிற்றிலக்கிய கவிதைகள் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சிற்றிலக்கியத்தின் வடிவங்களான கோவை, உலா, அந்தாதி போன்றவை கடவுள், அரசன், சிற்றரசர்கள், வள்ளல்களை புகழ்ந்தன. செகண்டு, பள்ளு, குறவஞ்சி போன்றவை எளிய மக்களின் வாழ்வியலையும் எடுத்தியம்பன. ஆன்சர் என்னென்னு பார்த்தோம்னா இரண்டுமே சரி. சிற்றிலக்கியத்தோட வடிவங்கள் கோவை, உலா, அந்தாதி இது எல்லாமே கடவுள், அரசர், சிற்றரசர்கள், வள்ளல்கள் இவங்க எல்லாமே சிற்றிலக்கியங்கள் வந்து புகழ்ந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த பள்ளு, குறவஞ்சி அதுவும் சிற்றிலக்கிய வகையில் வருது. அதெல்லாம் வந்து எளிய மக்களோட வாழ்வியலை வந்து எடுத்து எம்பியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், புலவர் பெருமக்கள் தம் கவி புலமையை காட்ட நல்லதொரு களமாக டேஸ் பயன்பட்டன. ஆன்சர் தனி பாடல்கள். புலவர் பெருமக்கள் தம் கவி புலமையை காட்ட நல்லதொரு களமாக தனிப்பாடல்கள் பயன்பட்டன. அடுத்த கொஸ்டின், சிலேடை, விடுகதை, சொற்புதிர் போன்ற சிந்தைக்கு விருந்தாகும் வகையில் புலவர் பெருமக்கள் பாடிச் சென்ற பாடல்கள் தனிப்பாடல் திரட்டுகளாக நமக்கு கிடைக்கின்றன. இக்கூற்று சரியா தவறான்னு கேட்குறாங்க. ஆன்சர் சரி. சிலேடை, விடுகதை, சொற்புதிர் போன்ற சிந்தைக்கு விருந்தாகும் வகையில் புலவர் பெருமக்கள் பாடிச் சென்ற பாடல்கள் தனிப்பாடல் திரட்டுகளாக நமக்கு கிடைத்துள்ளதாம். தமிழ் யாப்பிலக்கணத்தின்படி எழுத்து, அசை, சீர், தலையழி, தொடை ஆகிய கூறுகளுடன் அமைந்த பாவினங்களை டேஸ் பாடல் என்கிறோம். ஆன்சர் மரபு பாடல். தமிழ் யாப்பிலக்கணத்தின்படி எழுத்து, அசை, சீர், தலையழி, தொடை ஆகிய கூறுகளுடன் அமைந்த பாவினங்களை மரபு பாடல் என்கிறோம்.
அடுத்து மரபு கவிதைகள் பற்றிய கூற்றுகளில் வந்து தவறானவை எவைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா முதலிய மரபார்ந்த பா வடிவங்களிலும் கன்னி, சிந்து, தெம்மாங்கு, கும்மி போன்ற வடிவங்களிலும் மரபு கவிதைகள் அமைகின்றன. ரெண்டாவது பாயிண்ட்டு, சங்க காலம் தொடங்கி இன்றைய நவீன காலம் வரையிலும் மரபு கவிதைகள் தொடர்ந்து எழுதப்பட்டு வருகின்றன. ஆன்சர் எவையும் இல்லை. அதாவது நமக்கு கொஸ்டின் வந்து தவறானவை எவை தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ தவறு எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே கரெக்டு. திருப்பி ஒரு வாட்டி பார்த்துக்கிறங்க. மரபு கவிதைகளை பற்றியது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா முதலிய மரபார்ந்த பா வடிவங்களிலும் கன்னி, சிந்து, தெம்மாங்கு, கும்மி போன்ற வடிவங்களிலும் மரபு கவிதைகள் வந்து அமைகின்றன. அடுத்து சங்ககாலம் தொடங்கி இப்போ வரைக்குமே இந்த மரபு கவிதைகள் வந்து எழுதப்பட்டு வருதான். அடுத்த கொஸ்டின், விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். தொல்காப்பியத்திலேயே செய்யுளியெல்லாம் வந்திருக்குது. விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே. அடுத்து விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். தமிழ் கவிதைகளின் நவீன வடிவங்களை கூறும் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துக்கிறங்க. புதுக்கவிதை, ஹைக்கூ, லிமெரிக், லிமரிக்கு, சென்ரியு, குக்கு இதெல்லாம் தமிழ் கவிதையின் நவீன வடிவங்கள். புதுக்கவிதை, ஹைக்கூ, லிமரிக், லிமரிக்கு, சென்ரியு, குக்கு. 32வது கொஸ்டின், சரியான கூற்றுகள் எவை? ஃபஸ்ட்டு, 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் உலகளவில் தோன்றிய இலக்கிய மறுமலர்ச்சியின் காரணமாக கவிதையின் வடிவத்திலும் பாடுபொருளிலும் மாற்றம் ஏற்பட்டது. செகண்டு, தனி மனித வாழ்வியல், சமூக வாழ்வியல் போன்றவை நவீன கவிதைகளின் பாடுபொருள்களாயின. ஆன்சர் இரண்டும் சரி. 19ஆம் நூற்றாண்டின் இறுதி, அதுக்கப்புறம் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம், இந்த காலகட்டத்தில் உலகளவில் தோன்றிய அந்த இலக்கிய மறுமலர்ச்சியின் காரணமாக கவிதையின் வடிவத்திலையும் வந்து பாடுபொருளையும் வடிவத்திலையும் மாற்றம் ஏற்பட்டதான். தனி மனித வாழ்வியல், சமூக வாழ்வியல் போன்றவை நவீன கவிதைகளின் பாடுபொருள்களாக இருந்திருக்கு. அடுத்த கொஸ்டின், புதுக்கவிதை பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு, இஃது உவமை, உருவகம், படிமம், குறியீடு, அங்கதம், சிலேடை, முரண், இருண்மை முதலான பல்வேறு யுத்திகள்னு வரும். பல்வேறு யுத்திகளை தன்னகத்தே கொண்டு கவிஞனின் விரி சிந்தனைக்கேற்ப புது புது வடிவம் எடுக்கிறது. ரெண்டு, யாப்பிலக்கணம் அறிந்தோர்க்கு மட்டுமே என்றிருந்த கவிதையின் தன்மையை மாற்றி வாசகர்களும் கவிதையை படிக்கவும் படைக்கவும் புதுக்கவிதை வாய்ப்பளிக்கிறது. ஆன்சர் இரண்டும் சரி. ஸ்டாப் பண்ணிட்டு நல்லா படிச்சுக்கிறோங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொற்புதிது, சோதிமிக்க நவகவிதை என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதியார். அதாவது சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொற்புதிது, சோதிமிக்க நவகவிதை என்ற பாடலுடைய பாடி வந்து பாரதியார். இந்த பாடலில் மூலியமாக என்ன சொன்னால் புதுக்கவிதைக்குரிய விளக்கத்தை சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க.
அடுத்து உரிய விடையை கூறு. ஃபஸ்ட்டு, கவிஞன் எவ்வித கட்டுப்பாடுகளும் இன்றி தன் மனதில் தோன்றியதை அதே உணர்வுடன் வெளிப்படுத்த முடிகிறது. இதில் சமூக அவலங்கள், சமகால நிகழ்வுகள், எதிர்பார்ப்புகள், இலக்குகள் என அனைத்தும் பாடுபொருள்கள் ஆகின்றன. அதாவது இதுக்கு ரிலேட்டடாக வர்ற ஆன்சர் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர்னா புதுக்கவிதை. புதுக்கவிதையில் வந்து கவிஞன் வந்து என்ன தோணுதோ அதை அப்படியே எழுதலாம், அதான் சொல்கிறாங்க. அதே உணர்வுடன் வெளிப்படுத்த முடியுது. அடுத்த பாயிண்ட் என்ன, இதில் வந்து சமூக அவலம், சமகால நிகழ்வு, எதிர்பார்ப்பு, இலக்குகள், இதுதான் இதோட பாடுபொருளாக இருந்திருக்குது. அடுத்த கொஸ்டின், முதன் முதலில் தமிழ் கவிதைகளில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் பாரதியார். முதன் முதல்ல இந்த தமிழ் கவிதைகளில் புது முயற்சிகளை மேற்கொண்டவர் பாரதியார். அடுத்து, தமிழில் புதுமையான வடிவத்தில் அமைந்த முதல் வசன கவிதை எது? ஆன்சர் காட்சி. தமிழில் புதுமையான வடிவத்தில் அமைந்த முதல் வசன கவிதை காட்சி. காட்சி என்னும் கவிதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். காட்சி என்னும் கவிதையின் ஆசிரியர் பாரதியார். பின்வரும் கூற்றுகளுக்கு உரியவர் யாருன்னு கேட்குறாங்க. இவரின் கவிதை வடிவம் தமிழின் மரபான செய்யுள் வடிவமும் நாட்டார் பாடல்களின் ஓசை வடிவமும் கலந்தது. அதாவது கவிதை வடிவம் வந்து தமிழோட மரபான செய்யுள் வடிவமும் நாட்டார் பாடலின் ஓசை வடிவமும் கலந்ததான். ரெண்டு, மரபுக்கும் புதுக்கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்திருக்கிறாரு. தம் காலத்தில் மட்டுமல்லாது இன்றும் அவர் தமிழ் கவிதையின் வலிமையான குரலாக ஒலிக்கின்றார். இந்த கூற்றுகளுக்குரிய சிறப்புரியவர் யாருன்னு பார்ப்போம். ஆன்சர் பாரதியார். மரபுக்கும் புது கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்துக்கிறாரு. அவர் காலத்தில் மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்குமே இவரோட தமிழ் கவிதை வந்து குரல் வந்து ஒலிச்சுக்கிட்டு இருக்குது. அடுத்து, தீ இனிது நீர் இனிது நிலம் இனிது ஞாயிறு நன்று திங்களும் நன்று வானத்து சுடர்கள் எல்லாம் மிக இனியன என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். தீ இனிது நீர் இனிது நிலம் இனிது ஞாயிறு நன்று திங்களும் நன்று வானத்து சுடர்கள் எல்லாம் மிக இனியன இந்த பாடலின் ஆசிரியர் பாரதியார். பாரதியாரோட எந்த நூல்லேருந்து எடுத்துக்கிறாங்கன்னா காட்சிங்கிற கவிதையிலேருந்து. அடுத்து, மழை இனிது மின்னல் இனிது இது இனிது கடல் இனிது மலை இனிது காடு நன்று என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். மழை இனிது மின்னல் இனிது இது இனிது கடல் இனிது மலை இனிது காடு நன்று என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். சிந்துக்கு தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? எல்லாருக்குமே நல்லா தெரியும், பாரதியார். ஷெல்லியின் கவிதைகளால் கவரப்பட்டு தமது பெயரை ஷெல்லிதாசன் என மாற்றிக்கொண்டவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஷெல்லியின் கவிதைகளால் கவரப்பட்டு தமது பெயரை வந்து ஷெல்லிதாசன் என மாற்றிக்கொண்டவர் பாரதியார். பாரதியாருக்கு நிறைய புனைப்பெயர்கள் இருக்குது, நமக்கு வந்து நியூ புக்கில் இருக்குது, படிச்சுக்கிறோம் நல்லா. அடுத்து, யார் இவர்?
பார்ப்போம். கூற்று கொடுத்துருக்குறாங்க. இந்த கூற்று வந்து அவரை பற்றி சொல்லுது, யாருன்னு கண்டுபிடிக்கலாம். தம் கவிதைகளில் தேச விடுதலை, பெண் விடுதலை, சமுதாய விடுதலை மூன்றையுமே பாடுபொருளாக்கியவர். செகண்டு, கவிதையை சமூக மாற்றத்திற்கான கருவியாக பயன்படுத்தியவர். அடுத்து, மக்கள் அந்நியர் ஆட்சிக்கு எதிராக விடுதலை வேட்கையோடு போராடிய காலத்தில் மொழியை மக்களுக்கான குரலாக பயன்படுத்த துணிந்தவர். யார் இவர்? ஆன்சர் பாரதியார். இவரோட கவிதைகள் வந்து தேச விடுதலை, பெண் விடுதலை, சமுதாய விடுதலை மூன்றுமே இருக்குது. கவிதையை வந்து சமூக மாற்றத்துக்கான ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிறாரு. மக்கள் வந்து அந்நியர் ஆட்சிக்கு எதிராக விடுதலை வேட்கையோடு போராடிய காலத்தில் மொழியை வந்து மக்களுக்கான ஒரு குரலாக பயன்படுத்த துணிந்தவர். அடுத்து, பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் பாரதிதாசன். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பா நீ என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். ஓடப்பர் ஆயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பா நீ என்ற பாடல் வரியின் ஆசிரியர் பாரதிதாசன். சமூகத்தில் ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த பாடலில் வந்து உணர்த்தியிருக்கிறார். பின்வரும் கூற்றுகளுக்குரியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு, சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, தமிழ் வளர்ச்சி, மூட பழக்க வழக்கங்களை ஒழித்தல் முதலான கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், புவியை நடத்து பொதுவில் நடத்து போன்ற பொது உடைமை கருத்துக்களையும் மக்களாட்சி கருத்துக்களையும் தமது பாடல்களில் வலியுறுத்தியவர். ஆன்சர் பாரதிதாசன். நல்லா பார்த்துக்கிறங்க, அப்படியே எடுத்து வச்சுருவாங்க கூற்று கொஸ்டினில், தனியாக கூட கேட்கலாம். அடுத்து, பாரதிதாசன் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு, சந்த அமைப்புகளிலும் இசையிலும் பாரதியைப் போலவே நல்ல தேர்ச்சி பெற்றவர். மக்கள் இலக்கிய வடிவங்களான கும்மி, தெம்மாங்கு, ஏற்றப்பாட்டு போன்ற வடிவங்களிலும் கவிதை பாடியவர். பழைய யாப்பு வடிவில் ஆசிரியப்பாவையும் ஆசிரிய விருத்தங்களையும் பாடினார். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. இதையும் ஸ்டாப் பண்ணி நல்லா பார்த்துக்கிறோங்க, பேஸ்ட் பண்ணி வச்சு. அடுத்த கொஸ்டின் போகலாம். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் யார்? ஆன்சர் வாணிதாசன், முடியரசன், சுரதா. வாணிதாசன், முடியரசன், சுரதா இவங்க மூணு பேருமே பாரதிதாசனோட பரம்பரை கவிஞர்களாம். லாஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் தன்மொழி தன்னாடு தன்மக்கள் என பாடியதால் ரஷ்ய கவிஞரான டேஸ் என்பவரோடு ஒப்பிடப்படுகிறார். ஆன்சர் ரசூல் கம்சதோவ். பாரதிதாசன் வந்து தன்மொழி தன்னாடு தன்மக்கள் என பாடியதால் ரஷ்ய கவிஞரான டேஸ் என்பவரோடு ஒப்பிடப்படுகிறார். அதாவது ரசூல் கம்சதோவ். அதனால தான் தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ்னு பாரதிதாசனை சொல்லுவாங்க. அவ்வளோதான். மீதிக்கிற கொஸ்டின் அடுத்த பாட்டில் பார்க்கலாம். Thanks.